அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே என்ன பண்ணாலும் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை கைது பண்ணவே முடியாது அப்படின்னு சவால் விட்டிருக்காரு seeman. இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்பவே துடிச்சிட்டு இருக்க ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லா கட்சிகளிடமிருந்து ஒரு பெரிய மாற்றாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் 2010 காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி துவங்கிய காலகட்டத்திலிருந்தே பிற அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பயப்பட ஆரம்பித்து தற்போது நாம் தமிழர் கட்சி போட்டியிலேயே இருக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி அழிச்சே தீரணும் அப்படின்ற நோக்கத்தில் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பாஜக, திமுக, அதிமுக இந்த மூன்று கட்சிகளுமே நாம் தமிழர் கட்சியை கண்டு ரொம்பவே பயந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 2021 நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டிலேயே மூன்றாவது பெரிய கட்சியாக மாறியதை அடுத்து ஆரம்பத்திலேயே திமுக அதிமுகவை எதிர்த்து பாஜகவால் அரசியல் பண்ணாத போது தற்போது மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சியை உருவெடுத்த நிலையில பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்றவே முடியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே பாஜக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை விலைக்கு வாங்குறதும் ஒத்து வராத நிர்வாகிகளை அந்த கட்சியிலிருந்து நீக்க வைக்கிறதுக்கான வேலையை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்பவே ஒரு பிரச்சனையாக மாறி இருப்பது என்ன அப்படின்னா, பாஜகவுக்கு ஆதரவாக காவலர்கள் செயல்பட்டு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை தொடர்ச்சியாகவே கைது பண்ண ஆரம்பிச்சிருந்த நிலையில தற்போது seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை ஊக்குவிக்கும் விதமாக இனிமேலும் சிறையை கண்டு பயப்படாதீங்க, இனிமேல் உங்களை யாராலுமே சிறையில் அடைக்கவே முடியாது, அப்படி மீறி உங்கள் மேலே ஏதாவது வழக்கு பதிவு பண்ணி சிறையில் போட்டாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான வேலையை நான் பார்த்துட்டுறேன், நீங்கள் பயப்படாமல் அரசியல் பண்ணுங்க அப்படின்னு நிர்வாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புத்துணர்ச்சியை கொடுத்திருக்காரு seeman. இந்த ஒரு விஷயத்தை ரொம்பவே அழுத்தமாக seeman பொதுக்கூட்டத்தில் சொல்ல போறாரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே திமுக கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேலே கடுமையான கோபத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக சீமானால சூறையாடப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே எந்த ஒரு வகையிலையாவது நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சு கட்டிட முடியாதா அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கக்கூடிய திமுக கட்சியை மேலும் கோபமேற்றக்கூடிய செயலாக தான் இது இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.